Welcome to our channel. வாங்க, இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா,
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பழ பிரட் அல்வா. வாங்க, வாழைப்பழ பிரட் அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ. இப்போ ப்ரெட்டை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஓகேங்க, இப்போ ப்ரெட்டை நல்லா அரைச்சாச்சு. நல்லா பவுடராக மாவு மாதிரி நல்லா ப்ரெட்டை அரைச்சி வச்சாச்சு. இப்போ வாழைப்பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும்.
தேவையான அளவு சீனி, வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வெள்ளை சர்க்கரை சேர்த்துங்க. இல்லை கருப்பு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துங்க, வெள்ளை இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
ப்ரெட்டு பவுட்ரை வந்து இப்போ வாழைப்பழத்தோடு சேர்க்குறோம். நல்லா கொட்டி நல்லா கிண்டி விடணும். நல்லா வாழைப்பழத்துக்கும் அதுக்கும் நல்லா மிக்சிங் ஆகணும்.
இதுக்கு ஃபுட் கலர் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெய், முந்திரி, நெய்யில் முந்திரியை போட்டு நல்லா அப்படியே ப்ரௌன் கலராக மாறுற வரையும் நல்லா அப்படியே வதக்கணும், வறுக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்த பிறகு அந்த வாழைப்பழம் பிரட் அல்வாவை அதில் நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணி கிண்டணும். அடி பிடிக்காத மாதிரி அதை கிண்டி விட்டுக்கிட்டே வரணும் அப்படியே. வாழைப்பழம் வாழைப்பழம் பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஆஹா ஆஹா, என்ன டேஸ்ட்டு, சூப்பருங்க. அருமை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழைப்பழம் பிரட் அல்வா எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.